ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Mahanadhi சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம காவேரி வந்து நடக்க முடியாமல் திணறாங்க. எதுக்கு நம்ம விஜய் ஸ்பீடுக்கு ஈடு இணையாக நடக்க முடியாமல் விஜய் சொல்கிறாப்புல, ஓகே உன் ஸ்பீடுக்கு ஏற்றாப்புல நான் நடந்து வர்றேன், ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு வந்து சொல்லி நடந்துகிட்டே வரும்போது நம்ம சிந்து வந்து பார்த்திங்கன்னா மரத்துலேருந்து பழத்தை பறிக்க இவங்கள பார்த்தோன்னே ஓடி ஒளிஞ்சிக்கிறாப்புல, பறிக்க முடியாமல். சரின்ட்டு அப்புறம் நம்ம விஜய் வந்து அந்த பழத்தை பறித்து, சிந்து வா இந்தா புடி அப்படின்னு வந்து சொல்ல குடு குடுன்னு வாங்கிட்டு ஓடி போயிடுறாப்புல. சரின்ட்டு இங்கிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே அடுப்படியில் காட்டுறாங்க. பார்த்தா முத்துமலர் வந்து யாருக்கும் தெரியாமல் எப்படியாவது காஃபி போட்டு ஓடி போயிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்கும்போது சாரதா வந்துடுறாங்க. வந்துட்டு நம்ம முத்துமலரை பார்த்து திட்டுறாங்க. இப்படி திருட்டுத்தனமாக காஃபி குடிக்கிறதுக்கு நீ வந்துட்டு பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு. நான் பிச்சை எடுக்கிற ரெடி தான், 2 பிள்ளைகளை பெற்றுட்டு நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப கங்கா வரம்ப தடிக்குள்ள அதை வந்து நம்ம முத்துமலர் வந்து பிடிச்சிறாங்க. பார்த்துமா பார்த்து நட அப்படின்னு சொல்லி நல்லது சொல்லிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் விஜய் வந்து காட்டுறாங்க. சந்தானத்தை பற்றி திட்டிகிட்டு இருக்காப்புல. யாரு? நம்ம காவேரி தாங்க. நம்ம விஜய் வந்து ஆறுதல் சொல்கிறாப்புல. அதுக்கேற்றாப்புல இந்த மாதிரிலாம் எங்கள் அப்பா நடந்த மாதிரி நடக்காதீங்க அப்படிங்கிறாப்புல. இங்கிட்ட வந்து நம்ம முத்துமலர் அவங்க மகன்கிட்ட கிருஷ்ணாட்ட வந்து புலம்புறாங்க. இந்த மாதிரி சாப்பாடு கூட கிடைக்க மாட்டேங்குது, சீக்கிரத்தில் வேலையை பார்த்து சொல்கிறா, நம்ம வெளியில் போயிடுவோம் அப்படிங்கிறாப்புல. நான் என்ன பண்ணேன், வேலை தேடிட்டு தான் இருக்கேம்மா, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காப்புல. அந்த நேரம் பாட்டி வர பின்னாடியே வந்து சாரதா வந்துட்டு 3 பேருக்கும் காஃபியை போட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரியும் அவங்க மற்ற குடும்பத்தையும் காட்டுறாங்க. எல்லாரும் கொஞ்சம் வெறுப்பாக தான் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் காவேரியோட குழந்தைக்காக வந்து ஒதுக்குறாங்க. பார்த்தா நம்ம வயிற்றுல வந்து காவேரியோட வயிற்றுல வந்து எட்டி உதைக்க எல்லாரும் வந்து அதை கேட்டு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஓகே எப்படியாவது நல்லபடியாக வந்து இந்த குழந்தைய வந்து பெற்று கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதோட முடியுதுங்க. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி எப்படின்ட்டு.